ஹயக்ரீவரின் மூல மந்திரம் ஆன்மீக சக்தியுடன் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த மந்திரம் வணங்கியவர்களுக்கு புத்திசாலித்துவம், கல்வி மற்றும் தன்னம்பிக்கையை அளிக்க உதவுகிறது. ஹயக்ரீவரின் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீ ஹயக்ரீவே நமஹா. இந்த மந்திரத்தின் பொருள் மற்றும் சக்தி ஆழமாக உள்ளன. ஓம் என்பது பரமாத்மாவின் அடிப்படையான ஒலியாகும். ஸ்ரீ என்பது பாரம்பரிய பெருமை மற்றும் சக்தியை குறிக்கிறது. ஹயக்ரீவே என்பது ஹயக்ரீவரின் நாமம் மற்றும் நமஹா என்பது நமஸ்காரத்தை அல்லது வணங்குவதை குறிக்கிறது. இந்த மந்திரத்தை தினசரி ஜபிக்கும் போது பக்தர்கள் புத்திசாலித்துவம் மற்றும் கல்வியில் முன்னேற்றத்தை அனுபவிக்கிறார்கள். இதன் ஜபம் மனதுக்கு அமைதியையும் உயிருக்கே ஆற்றலையும் அளிக்கிறது. மந்திரத்தின் ஒலிகள் தீய சக்திகளை அகற்றுவதுடன் தன்னம்பிக்கை மற்றும் ஆற்றலை அதிகரிக்க உதவுகிறது. ஹயக்ரீவரின் மூல மந்திரம் பக்தர்களை ஆன்மீக உயர்வுக்கு அழைத்து வாழ்க்கை திட்டங்களில் வெற்றியையும் பெற உதவுகிறது.